இந்த powerbilt பிராண்டில் ட்ரைவால் சாண்டர் பார்க்குறோம். இது வந்து ஒரு ஏழு இன்ச்சு மிஷினு. இதனுடைய வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ். இது ஹெவி டியூட்டியான இருக்கும், வேரியபிள் ஸ்பீடு இருக்கும், லைட்டிங்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ஹோஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது சாண்ட் பேப்பர்னு சொல்லுவாங்க. இந்த பேப்பர் வந்து ஒரு ஆறு பீஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு ரஃப் நைஸ் எல்லாம் கலந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு புக்லெட்டு, வாஷர்ஸ் கொடுத்துருக்காங்க, கார்பன் கொடுத்துருக்காங்க, அலன் கீ கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம மிஷினில் பார்ப்போம். இதுதான் நமக்கு மிஷினு. இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கார்பன் வந்து ஈஸியாக மாற்றுற மாதிரியே வெளியிலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டுக்கான ஒரு சுவிட்சு இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லைட்டை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நமக்கு ஒரு சுவிட்சு கொடுத்துருக்காங்க. ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நமக்கு பேக் போர்ஷனு. இதனுடைய டயமீட்டர் ஏழு இன்ச்சு. நமக்கு இந்த பேடை வந்து வெல்க்ரோ டைப், அப்படியே நம்ம வந்து பிச்சு பிச்சு ஒட்டிக்கலாம், அந்த மாதிரி டைப்பு தான். இந்த இடத்துல வந்து நமக்கு பிவிசியில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம கார்னரில் வந்து வேலை செய்யும் போது இதை நம்ம கழட்டிட்டு நம்ம கார்னரில் வந்து நம்ம சாண்டிங் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா இந்த ஓஸை எடுத்து இதான் வந்து ஓஸு. இந்த ஓஸை எடுத்து நம்ம இதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ஓஸை நம்ம வந்து இதில் மாட்டிட்டோம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அப்படியே நம்ம கழட்டி மாட்டிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு காடி இருக்கும். இந்த ஓஸை நம்ம உள்ளே விட்டுட்டு அந்த காடிக்கு நேராக வச்சு இப்படி திருப்பினோம்னா லாக் ஆகிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஒன்றுலேருந்து உங்களுக்கு ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு வருது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இப்படி திருப்பி விடுறது மூலிமா டைரெக்டாக நம்ம ஓஸ் போடாமே இது வழியாக வந்து நமக்கு அந்த டஸ்டெல்லாம் வர்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்ம மேலே டஸ்ட் அடிக்காது. இப்போ நம்ம மிஷின் வந்து ரன்னிங் பார்த்துரும். இது ஓஸனுடைய மறுபக்கம். இதை வந்து நம்ம பேக்கில் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். நம்ம ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இதை உள்ளே வச்சுட்டு இந்த லாக்கை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த பேக் வந்து நமக்கு மாட்டியாச்சு, இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு மாட்டி க தோள்பட்டையில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு பேக் டைப்பில் நம்ம கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், டைட் பண்ணாலும் டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணாலும் லூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்கினுடைய குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அடுத்து இப்போ ரன்னிங் பார்த்துருவோம். இப்போ மிஷின் ரன்னிங் பார்த்துருவோம். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல லைட் எரியும். இப்போ வந்து நமக்கு இது வந்து ஹை ஸ்பீடு, நம்ம ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்றில் வச்சுக்கலாம். நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன், ஒன்றில் வச்சுக்கலாம். இது வந்து வாட்ஸ் அதிகமாக உள்ள மிஷினு, அதனால் ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இந்த மிஷினோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுரூவா வருது. இது மிஷினோட ரேட் மட்டும்தான், கொரியர் சார்ஜ்லாம் தனியாக வரும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்.